ஏனென்றால் மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கி பட்ட மாதிரி இயலாத தன்மையோட ஆக்கள் அது அது இப்போ அதில் கேட்கக்கூடிய மாதிரி கடல் சீற்றத்தினால பக்கத்தை அணைச்சி போட்டோட அணைச்சி சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது. அதில்.
ஹாய் ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் அடியில் ஒரு கப்பல் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கு. அதில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா 202 பேர். எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுக்கடலில் செயலிழந்துட்டான். அதுலேருந்து 15 நாள் சாப்பிடாம வந்து கடைசியாக இங்கே காற்றால் வந்து இங்கே கரை ஒதுங்கி இருக்கு. அதைத்தான் இப்போ உங்களுக்கு நான் அந்த காணொலியில் காட்ட போகிறேன். மறக்காமல் இப்பயும் சொல்கிற மாதிரி தான் கைஸ், நம்மளோட சேனல் ஃபஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பெல் ஐக்கான் ஆன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் போட். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த அலை அடிகளை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குண்டு. இப்படியே கொண்டு வந்தோம்னா போட்டை புரட்டி விட்டுரும். அதனால் நாங்கள் தூரத்தில் இருந்தே வீடியோ போகலாம்னு தான் பார்த்தோம் எடுக்க உள்ளுக்குள்ளே. அப்புறம் புரட்டி புரட்டி விட்டுதான்டா யார் காப்பாற்றுறேன்னு மாதிரி விட்டுட்டு அப்புறம் போயிட்டு வாங்கால. இவ்வளோ தான் கேஸ் கேப்சர் பண்ண முடிஞ்சது. ஏண்டா அலைன்ற ஃபோர்ஸுகள் கூட அதோட நிறைய ஆட்கள் வந்திருந்தவங்க, சனம் கூடையாக இருந்தது கைஸ். சாப்பாடெல்லாம் விடிய பார்த்துட்டு ஒரு 9 மணிக்காம். அதுக்கு பிறகு சாப்பாடெல்லாம் அனுப்பி விட்டு ஓகே இப்போ ஓரளவு ஓகே இருக்கிறாங்க. ஆனால் நடுக்கடலில் இருக்கிறது எப்படி இருக்குமென்னு தெரியுமா கைஸ்? மண்டையெல்லாம் சுற்றும். சும்மா போட்டில் ஏறி சும்மா ஃபன்னுக்கு போனாலே மண்டையெல்லாம் சக்தியெல்லாம் வந்து கொண்டிருக்கும். இவங்களுக்கு எப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. என்னால் இவ்வளோ தான் கைஸ் வீடியோ கொடுக்க முடியும். என்ன நான் நடுக்கல அது உள்ளுக்குள்ளெல்லாம் போய் அதை விட மாட்டாங்க. ஏன்டா அவ்வளோ தூரம் போக இந்த அலைகள் அடி கூடையாக இருக்குது. அதனால் இவ்வளோ தான் கேப்சர் பண்ண முடிஞ்சது. பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.